ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட கனவில் பார்க்குற நிறைய விஷயங்கள் லாப நஷ்டத்தை ஏற்படுத்தும். அவற்றின் அர்த்தங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் குதிரை சவாரி செய்வதாக கனவு கண்டால் அது அதிர்ஷ்டத்தின் அடையாளம். இந்த கனவு ஒரு புதிய வேலையை குறிக்கிறது. மேலும் உங்கள் தொழில் தொடங்கும் நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். நீங்கள் ஒரு கனவில் ஏணியில் ஏறினால் எதிர்காலத்தில் நீங்கள் பெரிய முன்னேற்றம் அடைவீர்கள் என்று அர்த்தம். மேலும் கஷ்டங்களுக்கு செக் என்று சொல்லிப் போகிறீர்கள், அதிர்ஷ்டத்திற்கு ஹாய் சொல்லப் போகிறீர்கள் என்று அர்த்தம். கனவில் நெருப்பை பார்ப்பது அல்லது சமைப்பது என்பதும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது நிதி நன்மைகளை தரும். உங்கள் வீடு செல்வத்தால் நிரப்பப்படும் என்று கனவு நிபுணர்கள் கூறுகிறார்கள். உங்கள் கனவில் பணம் அல்லது வியாபாரம் காணப்பட்டால் உங்கள் தலையெழுத்து விரைவில் மாறும் என்பதற்கான அறிகுறியாகும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும் என்று அர்த்தம். கனவில் அரண்மனை அல்லது பெரிய வீட்டை பார்ப்பது மங்களகரமாக கருதப்படுகிறது. இது எதிர்காலத்தில் நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான அறிகுறியாகும். மேலும் நீங்கள் அரண்மனை போன்ற வீட்டையும் கட்டுவீர்கள் என்று கனவு விளக்கம் கூறுகிறது. ஒரு கனவில் தயிர் அல்லது பால் வந்தால் எதிர்கால வெற்றியை குறிக்கிறது. கனவில் தானிய குவியலை கண்டால் மங்களகரமானது. இந்த கனவுகள் உங்கள் வீட்டில் வறட்சி இருக்காது என்று அர்த்தம். கனவில் மாதுளம்பழம் சாப்பிட்டால் செல்வம் கிடைக்கும். கனவில் பழங்களை உண்பதும் பகிர்ந்து கொள்வதும் மங்களகரமானது. கனவில் கடவுளை தரிசித்தால் எதிர்காலத்தில் செல்வம் கிடைக்கும். மேலும் லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டிற்கு வருவார் என்பதற்கான அறிகுறியாகும். இந்த கனவு என்பது உங்கள் நிதி சிக்கல்களை மற்றும் கடன்களை விரைவில் சரிப்படுத்தும் என்பதாகும். நன்றி, வணக்கம்.